அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கு பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த குரு மூர்த்தி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயே சொந்தக்காரங்களே நட்பு ஒருத்தர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தின் மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படித்து ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆஃப் டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களையும் தாரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு கஷ்ட பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். குருமூர்த்தி என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, மனசாட்சிக்கு பயந்து நடப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, டிசிப்ளினுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, மற்றவங்களுக்கு பெர்ஃபெக்டாக அட்வைஸ் பண்ணுவீங்க, ஆனால் நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ண மாட்டீங்க. நாலாவது பாயிண்ட்டு, தூக்க பிரியராக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, சரியாக முடிவெடுத்தாலும் மனசு தடுமாற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆறாவது பாயிண்ட், அழகானவங்களாக இருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட், அட்ராக்டிவான தோற்றம் உண்டு. எட்டாவது பாயிண்ட்டு, தூக்க பிரியராக இருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க, அதை அடிக்கடி ட்ராவல் பண்ணுவீங்க. பத்தாவது பாயிண்ட், அத்தை உறவில் விரிசல்கள் உண்டு. பதினோராவது பாயிண்ட், யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, கொடுத்த பணம் திரும்பாமை பிரச்சனை உண்டு. பன்னெண்டாவது பாயிண்ட், அம்மா சொல் பேச்சு கேட்டு தான் நடப்பீங்க. பதிமூணாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் அவசர புத்தி உண்டு. பதினாலாவது பாயிண்ட், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ கண்டிப்பாக இருக்குங்க. 15வது பாயிண்ட், தம்பி தங்கச்சி மேலே அதிகமான பாசம் வச்சுருப்பீங்க, அதற்கு மாறாக அவர்களால் உங்களுக்கு மன ஏமாற்றமே ஏற்படும். 16வது பாயிண்ட், அப்பா மேலே அதிகமான பாசம் வச்சுருப்பீங்க, அவர் லைஃப் மேலே அதிகமான அக்கறைகள் உங்களுக்கு உண்டுங்க. 17வது பாயிண்ட், மைண்டு டெப்ரெஷன் உங்களுக்கு எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கும். 18வது பாயிண்ட், வாலிப வயசுலேயே ஒன்று அப்பா இழந்திருப்பீங்க, இல்லைன்னா அப்பாவுக்கு ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். 19வது பாயிண்ட், அப்பா குடும்பம் வந்து சாமியாடி குடும்பமாக இருக்கும். 20வது பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. 21வது பாயிண்ட், எதையும் அவ்வளோ சீக்கிரம் யார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கிட மாட்டீங்க. 22வது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்களில் வம்பு வில்லங்க தடைகள் பிரச்சனைகள் இருக்குங்க. 23வது பாயிண்ட், வீட்டில் வந்து மனைவியோட கைதாங்க ஓங்கி இருக்கும், மனைவியோட நிர்வாகம் தான் ஃபைனலாக இருக்கும். 24வது பாயிண்ட், பணம் தேவைக்கு கிடைக்குங்க, பண தட்டுப்பாடே இருக்காது. 25வது பாயிண்ட், ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். 26வது பாயிண்ட், ஆன்மீக அமானுஷ்ய விஷயங்கள் உங்களுக்கு ஆர்வமும் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 27வது பாயிண்ட், மனைவி வந்து வாய்ப்பேச்சில் திறமசாலியாக இருப்பாங்க. 28வது பாயிண்ட், உங்களுக்கு நிர்வாகத்திறமை உண்டு. 29வது பாயிண்ட், கண் பார்வை குறைபாடு பிரச்சனை உண்டு. 30வது பாயிண்ட், அம்மாவுக்கு வந்து யூரினரி பிரச்சனை அல்லது ஹிரண்யா அல்லது கல்லடைப்பால் அவதிப்படுவாங்க. 31வது பாயிண்ட், அம்மா மேலே வெறுப்புகளும் அம்மாவுடைய கோபசாபங்களை வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. எக்காரணத்தை கொண்டு தாயோடைய சாபத்துக்கு ஆளாகக்கூடாது. 32வது பாயிண்ட், நண்பர்களால் அதிகமான செலவு செய்வீங்க. 33வது பாயிண்ட், ட்ரஸ்ட்டு பொது சேவை இதிலெல்லாம் ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 34வது பாயிண்ட், வேலையில் டென்ஷன் ப்ரெஷர் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குங்க. 35வது பாயிண்ட், நல்ல கௌரவமான வேலை கௌரவமான தொழில் உங்களுக்கு அமையுங்க.
36வது பாயிண்ட் மேலதிகாரி வந்து உங்கள்கிட்ட மட்டும்தான் கௌரவம் பார்ப்பார். 37வது பாயிண்ட் ஹிரண்யா பிரச்சனை உண்டு. 38வது பாயிண்ட் எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. 39வது பாயிண்ட் வாலிப வயசில் ஒரு காதலால் பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. 40வது பாயிண்ட் என்ன வியாதி வந்தாலும் மீண்டு வந்துடுவீங்க. 41வது பாயிண்ட் ஒன்று படிப்பு முழுமை பெற்றிருக்காது, இல்லைன்னா அப்படி இல்லை அப்படின்னா படிப்புக்கேற்ற வருமானம் இருக்காது. 42வது பாயிண்ட் படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் பார்ப்பீங்க. 43வது பாயிண்ட் சுகரு அல்லது கல்லடைப்பு அல்லது யூரினரி பிரச்சனையில் அவதிப்படுவீங்க. 44வது பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதனால் பண இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. 45வது பாயிண்ட் வெஹிக்கிள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். 46வது பாயிண்ட் திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 47வது பாயிண்ட் மேரேஜுக்கு அப்புறம் தனி கொடுத்தனம் போயிடுவீங்க. 48வது பாயிண்ட் லேடிஸ் மற்றும் மனைவி கூட அடிக்கடி சண்டை சச்சரவுகளும் அவர்களால் செலவுகள் ஏற்படும். 49வது பாயிண்ட் காஸ்ட்லியான வீடு, காஸ்ட்லியான கார் அமையும். 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மகாலட்சுமி தாய் தாங்க. இத்துடன் குருமூர்த்தி என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.